Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரம் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற தலைப்பு, நாம் தியானிக்க ஆரம்பித்த காரியம் விவேகி. ஆவிக்குரிய வாழ்க்கையில விவேகம் உள்ளவங்களா நம்ம இருக்கணும். அதே போல இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் விவேகம் உள்ளவர்களாய் இருக்கணும். நம்முடைய குடும்பத்திலையும் நம்ம விவேகம் உள்ளவங்களா வாழணும். இன்னைக்கு திருச்சபைகளில் பல பிரச்சனைகளுக்கு காரணம் விவேகம் இல்லாமல் நடந்து கொள்வதனால தான். அதனால தான் பவுல் எழுதுறாரு, பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு உங்களுக்குள்ளே விவேகி ஒருவனாகிலும் இல்லையா என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கேள்வி எழுப்புகிறார். அந்த அடிப்படையில் நம்ம தியானிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு விவேகியை உங்களுக்கு காண்பிச்சு கொடுக்க விரும்புகிறேன். வேதம் அவனை விவேகம் உள்ள மனுஷன் என்று எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா விவேகி எப்படி இருப்பான், விவேகம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன வழி, அதை அப்புறம் பார்ப்போம். முதல்ல விவேகி எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி வேத வசனத்தின் அடிப்படையில சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறேன். இவர்கள் தான் விவேகம் உள்ள மனிதர்கள். வாசிக்கலாம் பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழிய ஆரம்பம், அங்கதான் ஊழியமே ஆரம்பமாகுது. அதாவது அப்போஸ்தலர் 13வது அதிகாரம், அவர் 9வது அதிகாரத்துல சந்திக்கப்படுறாரு. அப்பவும் சில ஊழியங்களை செய்கிறாரு. ஆனால் அப்போஸ்தலர் 13வது அதிகாரத்துல அந்தியோகியா திருச்சபையில் வைத்து எல்லாரும் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். பர்னபாவையும் பவுலையும் நான் அழைத்த என்னுடைய ஊழியத்துக்காக பிரித்து விடுங்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினபடினாலே தேவனுடைய சித்தத்தின்படி பர்னபாவும் பவுலும் ஊழியத்துக்கு போறாங்க. அப்படி ஊழியத்துக்கு போன இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 13வது அதிகாரத்துல வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என்ன எழுதப்பட்டிருக்கு? அவங்க ஒரு இடத்துக்கு வர்றாங்க. எங்க வர்றாங்க படிக்கிறேன். 8, 6, 7 இது வரைக்கும் படிக்கிறேன். அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பரு இயேசு என்னும் பெயர் கொண்ட மாய வித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள். யாரவன்? அவன் ஒரு யூதன். ஆனால் அவன் யாருன்னா கள்ள தீர்க்கதரிசி, மாய வித்தகாரன். சரியா? இப்ப என்ன நடக்குன்னா, அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான். நல்லா கவனிங்க. இந்த செர்கியு பவுல் அதிபதி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்புதான் பவுல், அதாவது சவுல் என்கிற பெயர் பவுலாக நமக்கு மாற்றப்படும். சரியா? இவருடைய பெயர் செர்கியு பவுல் என்று எழுதப்பட்டிருக்கு. இவரை குறித்து நிறைய வரலாற்று விஷயங்கள் உண்டு, நான் அதற்குள்ள போகல. ஆனால் நடந்த ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இவரை குறித்து வேதம் அறிமுகப்படுத்துகிற விதத்தை பாருங்கள். விவேகம் உள்ள மனுஷன். இவன் என்ன மனுஷன்? விவேகம் உள்ள மனுஷன். ஆனால் இவனோடு கூட இன்னொரு ஆள் இருக்கு. யார் இருக்கா அப்படின்னா கள்ள தீர்க்கதரிசியான ஒரு யூதன். அவன் பேரு பரியேசு. அவன் பேர் என்ன? பரியேசு என்று சொல்லக்கூடிய மாய வித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதன் அவனோடு கூட இருந்தான்னு போட்டிருக்கு. நீங்க அப்போஸ்தலர் 8 படிச்சீங்கன்னா அங்க சிமியோன்னு ஒருத்தன் இருப்பான். அது எங்கன்னு கேட்டீங்கன்னா சமாரியாவுலன்னு போட்டிருக்கோம். அந்த சமாரியாவுல அந்த ஜனங்கள் எல்லாருமே தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று சொல்லி எண்ணி அநேக காலமாக அவனை மதித்து வந்தார்கள் எழுதப்பட்டிருக்கும். அதே போல அந்த காலத்தில் இருந்த மந்திரவாதிகள், மாய வித்தைக்காரர்களும் பயங்கரமான ஆட்கள். இப்போ இந்த பரியேசு என்கிற மாய வித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான இந்த யூதன் யார் கூட இருக்கிறானா? விவேகம் உள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல். ஏன் அவனை விவேகம் உள்ள மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குன்னா, அவன் பொதுவாகவே விவேகம் உள்ளவன். ஆனால் அவன்கிட்ட ஒரு அழகான சுபாவம் இருக்கு, அதான் முக்கியம். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் அதுதான். மாய வித்தைக்காரன் மூலமா அவன் நிறைய அற்புதங்களை பார்த்திருப்பான். மந்திர வித்தைகள்னால, மாய வித்தைகள்னால அவன் நிறைய விஷயங்களை பார்த்திருப்பான். அப்படி பார்த்தாலும் பவுலும் பர்னபாவும் பிரசங்கிக்கிற வார்த்தையை கேட்பதற்கு அவன் ஆசையா இருந்தான். அவனுக்கு தேவ வசனத்தை கேட்க வேண்டும் என்று ஆசை இருக்குன்னு போட்டிருக்கு. எப்படி அவன் பவுலையும் பர்னபாவையும் அழைப்பித்து தேவ வசனத்தை கேட்க ஆசையா இருந்தானா. இப்ப நல்லா கவனிங்க, நம்ம ரொம்ப கத்துக்கிடணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு அற்புதங்கள், அடையாளங்கள், தீர்க்க தரிசனம் சொன்னா போதும், அதோட நிறுத்திக்கிறோம். ஆனால் தேவ வசனத்தை கேட்பதற்கு வாஞ்சை இல்லை, விருப்பம் இல்லை. நல்லா கவனிக்கணும் நீங்க. மிக முக்கியமான விஷயத்தை தேவன் உங்களோடு என்னோடு பேசுறாரு. இன்றைக்கு சில பேரு அற்புதங்களுக்கும் அடையாளங்களுக்கும் கொடுக்கிற முக்கியத்துவத்தை, தீர்க்க தரிசனங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை தேவனுடைய வார்த்தைக்கு கொடுப்பது இல்லை. நல்லா யோசிங்க. அந்த மாயவித்தக்காரன் நிறைய செய்வாங்க, அவனால நிறைய செய்ய முடியும், நிறைய அற்புதங்களை செய்ய முடியும், நிறைய தீர்க்க தரிசனம் சொல்லுவான், அதுவும் போட்டிருக்கு. அவன் கள்ள தீர்க்கதரிசின்னு போட்டிருக்கு. சரியா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய தீர்க்கதரிசிகள் உலகத்துல இருக்காங்க. அவங்க என்ன தீர்க்கதரிசிங்கிறது கர்த்தருக்கே வெளிச்சம்.
சரியா? தேவ ஆவியினால சொல்லாம வேற ஆவியினால சொல்ற ஆட்கள்லாம் இருக்காங்க. எங்க வாழ்க்கையில ஒண்ணு நடந்துச்சு. ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு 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 ஆவி பேசுது. என்ன சொல்லுது? நான் எலியா வந்திருக்கேன் அப்படிங்குது. அப்போ தேவனுடைய வார்த்தை எங்களுக்கு வெளிப்படுது. எப்படி வெளிப்படுது? அதாவது சத்தமோ யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள். கர்த்தர் சொல்றாரு, வந்திருக்கிறது வேற ஆளு அப்படிங்கிறாரு. வந்திருக்கிறது வேற ஆளு. அது என்னெல்லாம் ஆக்ட் பண்ணிச்சு தெரியுமா? பைபிள் எடுத்து நெஞ்சில வச்சுக்கிட்டு, ஓ நான் எலியா வந்திருக்கேன் அப்படிங்குது. அவ்வளவு ஆக்ஷன் பண்ணிச்சு. கர்த்தர் எங்கிட்ட பேசலாம், அன்னைக்கு நாங்க ஏமாந்துருப்போம். கர்த்தர் சொன்னாரு, சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள். இது மாறு வேஷம் போட்டு வந்திருக்குப்பா அப்படின்னாரு. ஓ, நீ மாறு வேஷம் போட்டு வந்திருக்கியான்னு சொன்ன உடனே கையில இருந்த பைபிளை தூக்கி வீசிட்டு, ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையா இருக்கணும். சரியா? அது நிறைய பேருக்கு தீர்க்கதரிசனம் சொல்லிச்சு. அந்த ஆவி நிறைய பேருக்கு தீர்க்கதரிசனம் சொல்லிச்சு. கடைசியில தான் ஏன்ட்ட கூட்டு வந்தாங்க, பாஸ்டர் கொஞ்சம் பாருங்க, இது எல்லாருக்கும் தீர்க்கதரிசனம் சொல்லுது. அதெல்லாம் சொன்னா இப்ப நேரம் ஆயிரும். சரியா சொல்லிச்சு. ஆமாங்க, சரியா சொல்லிச்சு. ஒரு மனுஷன் கல்யாணமாகாத ஒரு மனுஷன் வந்திருக்காங்க, அவங்கள பார்க்க வர்றான். அந்த அது சொல்லுது, நீ இந்த மாதிரி அமராவதி ஆத்துல இன்ன இடத்துல ஒரு பிள்ளை கூட நீ பேசிட்டு இருந்தியா, உனக்கு இன்னும் கல்யாணம் முடியல, ஆனா நீ அவளுக்கு கொலுசும் செருப்பும் வாங்கி கொடுத்தியா அப்படின்னு சொன்னா அவர் பொத்துன்னு காலில் விழுந்துட்டாரு. இதெல்லாம் நடந்துச்சுங்க. கடைசியில எங்ககிட்ட வரும்போதுதான் கர்த்தர் சொன்னாரு, அப்பா வந்திருக்கிறது ஆள் வேற, உள்ள இருக்கிற ஆள் வேற அப்படின்னாரு. சொன்ன உடனே பைபிளை தூக்கி வீசிட்டு ஐயோ கண்டுபிடிச்சிட்டானேன்னு சொல்லி பொத்துன்னு கீழே விழுந்து போயிருச்சு. நல்லா கவனிங்க. என்ன, இன்னைக்கு நாம் எல்லா ஆவிகளையும் நம்பக்கூடாது, முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. அதனாலதான் தீர்க்க தரிசனம் உண்டு, அற்புத அடையாளங்கள் உண்டு. அவை எல்லாவற்றை விட தேவனுடைய வசனம் மிக மிக முக்கியம். இன்னைக்கு நிறைய ஊழியங்கள்ல வசனமே இல்லை. நிறைய ஊழியக்காரங்கிட்ட கர்த்தருடைய வார்த்தையே இல்லை. எதையோ ஒண்ணு எடுத்து போற போக்குல அடிச்சு விட்டுட்டு போறாங்களே தவிர, உண்மையா தேவனுடைய சமூகத்துல அமர்ந்து காத்திருந்து தேவனுடைய குரலை கேட்டு அந்த சத்தியத்தை, அந்த சத்தத்தை, தேவனுடைய வார்த்தையை திருச்சபைக்கும் ஜனங்களுக்கும் கொடுக்கிற ஊழியர்கள் மிக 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 குறைவு. 100ல 10% கூட கிடையாது அப்படி. சரியா? கர்த்தருடைய கிருபையினால சொல்றேன்யா, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல காலையில விடிய காலை எழுந்து ஜெபித்து வேதம் வாசித்து தேவ சமூகத்துல காத்திருந்து அவர் தருகிற வார்த்தைகளை மாத்திரம் பிரசங்கிக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அதான் என்னால கை வைத்து சொல்ல முடியும். 27 வருஷமா பிரசங்கம் பண்றேன். 27 வருஷமும் கர்த்தர் சொல்வதை மாத்திரமே திருச்சபைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்காங்க. சரியா? வார்த்தை தாங்க முக்கியம். வார்த்தையை தேடுறவன், வார்த்தையின் மேல ஆசைப்படுறவன் தான் விவேகம் உள்ளவன். அவன் தான் விவேகி. வெறும் அற்புத அடையாளத்தையும் கண்ணை மூடி எதையாவது சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போனா, நான் நிறைய சொல்லுவேன், எனக்கு நிறைய பேர் தெரியும். சரியா? இப்படி தீர்க்க தரிசனத்தினால விழுந்து போன குடும்பங்கள் எனக்கு தெரியும். விழுந்து போன குடும்பங்கள் இன்னைக்கு என்ன சொல்றது, நடு ரோட்ல நிற்காத குறையா நிற்கிறவங்களை எனக்கு தெரியும். தீர்க்க தரிசனத்தை நம்பி போனவங்களை, தீர்க்க தரிசனத்தை நீங்க நம்பு, என்ன சொல்றது, வார்த்தையை நம்புங்க, தேவனுடைய வசனத்தை பிடிங்க.
சரியா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் தான் விவேகம் உள்ளவன். அப்ப யாரு விவேகம் உள்ளவன் தெரியுமா? செர்கியு பவுல் ஏன் விவேகம் உள்ளவன்னா, அவன் பர்னபாவையும் பவுலையும் அழைத்து தேவ வசனத்தை கேட்க ஆசையா இருந்தான். அப்ப உங்களுக்கு தேவ வசனத்தின் மேல ஆசை இருந்தா, தேவ வசனத்தின் மீது உங்களுக்கு தாகம் இருந்தா நீங்க தான் விவேகம் உள்ளவங்க. ஏன்னா தேவ வசனம் ஒரு மனுஷனை விவேகியா மாத்தும். நான் அதை பின்னால சொல்றேன். தேவனுடைய வார்த்தை ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மூடனை கூட ஞானவானா மாத்தும். சரியா? ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியங்களை தெரிந்தெடுத்தாருன்னு போட்டிருக்கு. அந்த பைத்தியத்தை கர்த்தர் ஞானியா மாத்திருவாரு. அதுக்கு காரணம் வார்த்தை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க விவேகம் உள்ளவங்களா இருக்கணுமா? யார் விவேகினா, எந்த மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க ஆசையா இருக்கிறானோ, கர்த்தருடைய வார்த்தையின் மேல தாகமா இருக்கிறானோ, அந்த மனுஷன் தான் விவேகி. சும்மா வெறும் அற்புத அடையாளம், திருக்குவசனம் சொல்றாங்க, அங்க போறேன் இங்க போறேன் அப்படின்னு ஓடுனா அப்படின்னா அவன் விவேகி அல்ல. தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆசைப்படுபவனே விவேகி. செர்கியு பவுல் விவேகம் உள்ள மனுஷன். நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. கர்த்தர் நல்லவர். நாளைக்கு இன்னொரு ஆளை காண்பிக்கிறேன். அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.